Andhra முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில்
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்க பினிஷிங் சரியில்லையப்பா.
புறம்போக்குகளா, 500 ரூபாய் கொடுத்து 6000 மானம் வாங்கி போடுங்கிறான்னா எங்க குப்பை தொட்டி கிடந்து வந்து தூக்கிட்டு வந்து போடுறீங்களா? எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான்?
அந்த எருமை தண்ணி எங்கடா கத்துதுடா.
போன பொங்கலுக்கு நானு, இந்த சம்மருக்கு நீங்களா சாகுடா.
ஆமா பாவா, சாப்பிடுங்க பாவா. முடிச்சிட்டீங்களா பாவா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஓவரா?
இல்ல, இன்னும் பாய் தான் குடிச்சிருக்கேன் நானு.
வாங்க, சிகரெட் அடிச்சிடுவோம். சிகரெட் அடிப்போம். வாங்க வாங்க பாவா, சிகரெட் போடுவோம். வாங்க பாவா.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அது மாதிரி இன்னொன்னு, கட்சியில எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நிறைய சமூகத்துல நான்லாம் கட்சியில இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சில பேர் இப்போ சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல. இல்ல கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள், அவங்க பதவி கிடைத்தவர்கள், அதெல்லாம் தவிர்த்து இன்னும் கட்சியில கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து, அவர் நல்ல தலைவர்ன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் முடிவுகள் வேற வேற மாதிரி இருக்கலாம். நான் ஏன் முடிவை சொன்னேன், அவர் முடிவு எடுத்திருக்கிறார்.
பாசே, தீயா வேலை செய்யணும்.
ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தெலங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலின் காணொலி பேசும் பொருளாகியுள்ளது.
என்ற தகுதி தகுந்தப்பல வேலை கிடைக்குமா? தகுதியா? அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயே, காக்கூஸ் போன நேரத்தை சூட் கேஸ் திருடிட்டு வந்த நாயே, உனக்கு தகுதியா? துணி திரும்ப கட்டா கட்டா குடிடா. எவ்வளவு தூரம் குடிவ? எவ்வளவு வேணாலும் நல்லா குடி.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன்
பாஸ்? என்ன பாஸ் 3 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
எப்படி தீயா வேலை செஞ்சேன் பாத்தியா?
அக்கா அக்கா எவ்ரிதிங் is okay. எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் உள்ளடா.
எவ்ரிதிங் is okay. அக்கா amit shah என்ன பேசுறாருக்கா?
போதுமியா, இந்த போலீஸ் குறைச்சதும் போதும், என் ப்ரமோஷன் குறைச்சதும் போதும். நான் எங்கிட்ட போய் புண்ணாக்கி வித்து பொழைச்சுக்கிறேன், என்னை ஆள விடுங்க. அம்மா.
தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டு அமித்ஷா வந்து கண்டிக்கக்கூடியது போல ஒரு காட்சி வெளியாயிருக்கு.
யார் அவன்? இத கேட்கும் போதே என் ரத்தமெல்லாம் துடிக்குது, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுது, மீச துடிக்குது. யார் அவன்? எது அவன் ஏரியா? அவன் வாயில போடுற யூரியா.
கையை உயர்த்தி அப்படி மிரட்டுற மாதிரி ஒரு காட்சி வெளியா இருக்கு. இப்படி வந்து nirmala sitharaman மிரட்டுவாரா? nirmala sitharaman முன்னாடி அமித்ஷாவால் இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் வெளிப்படுத்த முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஜெய்சங்கருக்கு முன்னாடி இப்படி வெளிப்படுத்த முடியுமா?
நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கமா?
நீங்க சொன்னீங்கன்ட்டு பதவியை திறந்துட்டு களத்துல போய் நின்று வெயில்ல வேறாத வெயில்ல காஞ்சு போய் அந்த கட்சிக்கு நல்ல ஓட்டு வாங்கி கொடுத்து அதிமுக வேட்பாளரையும் பின்னுக்கு தள்ளி ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க தமிழிசை.
நான் அப்பவே பச்சு பச்சு சொல்றேன், இந்த சில்லற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதேன்னு.
களத்துக்கே போக வந்து மறுத்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டாங்க nirmala sitharaman. களத்துக்கே போகல ஜெய்சங்கர். ஆனா அவங்க வந்து என்ன பிரிவிலேஜ்ல இன்னைக்கு வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க?
ஒயிட் கிராஸ் தானே இருக்கு.
ஆனா நீங்க களத்துக்கு போய் உங்க கட்சிக்காக வேகாத வெயில்ல பதவியையும் திறந்துட்டு 2 மாநில ஆளுநர் பதவியையும் திறந்துட்டு போய் கட்சிக்காக களத்துல நின்னவங்களை கூப்பிட்டு மேடையில நீங்க மிரட்டுறீங்க.
10 ரூபா பூட்டு மேல கை வச்சு பாறேன், பூட்டா கேஸ் ஆயிடுவேன், சா வச்சிருவோம்னா மிரட்டுற வேலை என்கிட்ட வச்சுக்காத, போட்டுருவேன், செத்தறிடுவேன்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப இதுதான் அவங்க ஆட்டிடியூடு. அவங்க வந்து ரொம்ப தெளிவா அவங்க கோட்பாட்டில் கொள்கையில பயணிக்கக்கூடியவர்கள். யாருக்காகவும் அதை வந்து அவங்க பின்வாங்க மாட்டாங்க. இப்படி பழகியவர்கள் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷையும் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கங்கிறது மிகப்பெரிய கேள்வி. காலம் விடை சொல்லும்.
ஸ்லாக்கி டும்மா
இப்போ ஒன்று தான் கொடுத்துருக்காரு, சரிதான். அதாவது அவசியமே இல்லாமல் தான் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை இருந்தும் கூட அவர் கொடுத்திருக்கிறார்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
சொல்லுங்க சொல்லுங்க.
விவாதம் நடக்கணுமா இல்ல இதுதான்?
இல்லங்க இல்ல.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது, இலக்காரமா இருக்குதா?
நீங்க எவ்வளவு விவாதம் பார்த்தாலும் மக்கள் மத்தியில நம்ம பேசும்போது ஒரு இந்த மாதிரியான ஒரு சத்தம் போட்டு சிரிக்கிறது, ஏளனப்படுத்துறது.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். எல்லாருக்குமே அப்படி தான் வரும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ஜோக்கர் தானே?
இல்ல நான் என்ன அப்படி சொல்லிட்டு சிரிக்கின்ற அளவுல என்ன
அதான் சிரிப்பு வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
சரி
வரும் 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 எல்லாம் வரும்.
அதான் பயப்படுறீங்களே,
அதான் பயப்படுறீங்கல்ல.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த 350 400 கணக்குல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க.
சரி
மாறல, அதுல இருந்து ரிசல்ட் வந்துருச்சு.
சரி நித்யானந்தம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏண்டா பெரிய மனுஷன் மறுபடியும் அழ வச்சிடாத.
என்ன இருக்கு?
இல்லைங்க, யாரா இருந்தாலும் கேட்கணுங்க.
சரி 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 சரி.
என்ன அது ஏளனமா சிரிக்கிற சக கருத்தாளர்களை இப்படி அவமானப்படுத்துறதா?
இல்லங்க.
அவ்வளவுதான்.
இல்ல, இந்த விவாதத்துல அந்த மாதிரி நக்கல் இருக்குது, நட்புறவு இது.
சரி சரி,
அந்த நக்கல் எல்லாம் நிறுத்திக்கணும்.
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, திக் ஐஸ் பிடிக்குமா?
400 பேர் வேணும்னு சொன்னார்கள், 400 பெறவில்லை. அதுக்காக ஜனநாயகத்தில் நாம் வந்து 400 என்பது 240 ஆயிடுச்சு என்பது ஜனநாயகத்தின் மீது நாம் குறை சொல்ல முடியுமா?
நீ மட்டும் தான் இதெல்லாத்தையும் சீரியஸா சொல்ல முடியும். மத்த கேட்கிறவன் எல்லாம் சிரிச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
400 வெற்றி பெற வேண்டும் ஒரு கட்சி எதிர்பார்க்கலாம், 400 வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சி ஆசைப்படலாம். வரவில்லை என்று சொன்னால் 240 வந்திருக்கிறது.
அதாவது லூசு மாதிரி பேசிட்டு இருப்பான் போங்க, சொல்றதெல்லாம் காதுல வாங்காதீங்க, வேஸ்ட் அதெல்லாம்.
चुप अगर आप करना चाहते हैं तो आपको चीजें सुधारनी होंगी। आप मुझे डरा कर चुप नहीं करा सकते। मुझे फांसी पर भी लटका दीजिएगा तो मैं चुप नहीं रहूंगा। हाँ, आप चुप करा सकते हैं। जो नरेंद्र मोदी पार्टी बनाए हैं उसको पुनः भारतीय जनता पार्टी बनाकर आप मुझे चुप करा सकते हैं, अटल बिहारी वाजपेयी वाली वो कार्यकारिणी वापस देकर। अटल बिहारी वाजपेयी ने कहा था पुराना एक कार्यकर्ता नहीं खोने चाहिए, चाहे नए 100 टूट जाएं। आपने अपने घर से कार्यकर्ताओं को बाहर निकालना चालू कर दिया और नए लोगों को ले आना चालू कर दिया। कैसे वो, जब वो अपनी पार्टी से जिसमें 20-20 साल से हैं वो छोड़ सकते हैं, तो आपकी पार्टी में लॉयल रहेंगे कैसे आप समझ सकते हैं? विपरीत परिस्थितियों में जिसने भारतीय जनता पार्टी का साथ दिया उसको ये लोग लात मार के बाहर निकाल दिए। अरे अपनी सीट छोड़ के दिखाइए ना, आप कौन से बहुत तुर्रम कहाँ है? आखिर नरेंद्र मोदी जी जो 1.5 लाख वोट पाए वो भी किसी तरीके से दिलाया गया उनको, वो हार के बराबर है, पर वो प्रधानमंत्री बनेंगे। पर कार्यकर्ता जो 24 घंटा घूम रहा है और जो सत्य बोल रहा है, जो जानता है कि पूरे पूर्वांचल की सीटें कैसे निकलेंगी, उसे मिलना आपको गवारा नहीं है।
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய்.
ஏழை இப்படி பண்றிய திருத்து மென்டல் பண்றா செட்ட பண்றா மூஞ்சி மோனை வர மூஞ்சி மோனை.
இந்திய கட்சிகளை ஒழிக்கிறோம். நான் மட்டும் இல்ல, அங்க என் சகோதரன் கர்நாடகால பிரகாஷ்ராஜ், ஆந்திராவில என் தம்பி பவன் கல்யாண், தென் மாநிலங்கள்ல பெரிய வேலையை நாங்க செய்வோம். இந்திய கட்சி எது வேண்டாம், அந்தந்த மாநில கட்சிகள் மேலங்குவோம், எங்கள் தாய் நிலங்களை நாங்க ஆளுவோம். அப்ப இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளுவோம்.
பிச்சை எடுக்கிறலாடா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு வாடா இங்க.
அவர் என்ன வேலைக்கு செய்யறார், இல்ல அவர் என்ன படம் இயக்குறார், எப்படி அவர் எந்த தொழிலும் போகாம வருமானம் வருது, எப்படி அவர் களத்துல தொடர்ந்து இயங்க முடியுது?
பிச்சை தாங்க. அதான் இந்த பைத்தியக்கார தெரிய மாட்டேங்குது. பிச்சை தான் எடுத்துக்கிறேன், சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன், வெளியில சொல்றது இல்லை. கௌரவ பிச்சை தான். ஒரு 10,000 போட்டு விடுறாடி மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், 1 லட்சம் கொடுத்து கொடுப்பா, அதை காசு கொடுத்துவிடுனா 1 லட்சம் கொடுப்பாரு. அதான் யார்கிட்டயா பேசுவேன், இப்போ தம்பி அண்ணே ஏதாவது செலவு காசு கொடுத்துருவேன். இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துடணும் அப்படின்னு. இருப்பா அந்த அனுப்பிவிட்றப்பா தம்பி அனுப்பா அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், என் தலைவர் மேலானே பிச்சை எடுத்து தான்.
கூச்சமே இல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.